வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ம.பொ.சி, அதாவது ம.பொ. சிவஞானம் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ம.பொ.சி அவர்களை பற்றி தமிழகத்தில் தெரிஞ்சுக்கிறாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் என்னுடைய இந்த பதிவு. அதாவது ம.பொ.சி அவர்கள் வந்துட்டு தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாடு கிடைக்கணுங்கிறதுக்காகவும் ரொம்ப அரும்பாடுபட்டு தமிழ்நாட்டை நமக்கு பெற்றுக் கொடுத்த தலைவர்னே சொல்லலாம். இவர் வந்துட்டு ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்துட்டு சென்னையில் உள்ள ஆயிரம் விளக்கு பகுதியில் வந்துட்டு பிறந்தார். இவருக்கு வந்துட்டு சிறப்பு பேர்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு, சாரி தமிழறிஞர், அப்புறம் சிலம்பு செல்வன் அப்படிங்கிற சிறப்பு பேர்களும் இவருக்கு உண்டு. இவருடைய பெற்றோரும் பார்த்தீங்கன்னா பொன்னுச்சாமி, சிவகாமி. இவங்களுக்கு வந்துட்டு பிறந்தவர் தான் ம.பொ. சிவஞானம். இவர் வந்துட்டு ஆரம்ப காலங்களில் வந்துட்டு நெசவு தொழில் செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு இவருக்கு கல்யாணம் முடிஞ்சு இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் பையனும் உண்டு. இவர் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்துட்டு ஒரு தமிழ்நாடு நாளிதழில் வந்துட்டு ஒரு அச்சுகராக வந்துட்டு வேலைக்கு சேர்ந்தார். அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்துட்டு இந்திய விடுதலைக்காகவே போராட ஆரம்பித்தார். இப்படி இவர் வந்து இந்திய விடுதலைக்காக போராடும் போது வந்துட்டு இவர் வந்து காங்கிரஸில் அமைப்பில் வந்துட்டு சேர்ந்து இந்திய விடுதலைக்கு போராடினார். ஒரு சிறந்த சொற்பொழிவாற்றலாகவும் இவர் இருந்தார். இந்திய சுதந்திரத்துக்காக சிறைக்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு நாட்களுக்கு மேலாக வந்துட்டு சிறைவாசம் வந்து அனுபவிச்சார். இவர் வந்துட்டு சிறையில் வந்துட்டு இருந்த காலங்களில் வந்துட்டு சிலப்பதிகாரத்து மேலே அதிக நாட்டம் கொண்டு சிலப்பதிகாரத்தை வந்துட்டு அதிகம் கற்பிக்க, அதாவது படிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு சிலப்பதிகாரத்தில் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் அந்த நோக்கில் வந்து ஈர்த்துக்கிட்டு க இருந்ததுனால தான் அவருக்கு வந்துட்டு சிலம்பு செல்வன் அப்படிங்கிற பெயர் வந்துட்டு இவருக்கு வந்து கிடைச்சிச்சு. இவர் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்துட்டு சிலப்பதிகாரத்துக்குன்னு ஒரு மாநாடு ஒன்று நடத்தணும்னு நினச்சார். அந்த மாநாடு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடத்தி அதில் வந்து ஒரு சிறப்பான வெற்றியும் பெற்றார். இதை வந்துட்டு அந்த முதல் மாநாட்டு நடத்தும் போது வந்துட்டு காமராஜர் அவர்கள் முதற்கொண்டு வந்துட்டு கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு இந்த சிலப்பதிகார மாநாடை வந்துட்டு நடத்திட்டு வந்தார். இவருடைய கொள்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மக்கள் தமிழர்கள், தமிழ் மொழிகள் பேசக்கூடியவர் அனைவரும் தமிழர்கள் அப்படின்னு கொள்கை கோட்பாடு கொண்டவர். ஒரு கட்டத்தில் வந்துட்டு மொழிவாரி மாநிலம் வந்துட்டு பிரிக்கப்படும் போது சென்னை மாநகரம் வந்துட்டு இப்போ உள்ள சென்னை மாநகரத்தை வந்துட்டு ஆந்திரா வந்துட்டு கேட்டாங்க. அப்படிங்கிற வந்துட்டு ம பொ சிவஞானம் அவர்கள் வந்துட்டு போராடி இந்த சென்னை மாநகரத்தை வந்துட்டு தமிழ்நாட்டில் இணைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ம பொ சி அவர்களால் தான் இது வந்துட்டு சாத்தியமாச்சுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை வந்துட்டு திருப்பதியும் வந்துட்டு நம்ம தமிழகத்துக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு போராடணும்னு நினை போராடி விட்டுறணும் வாங்கிடணும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் திருப்பதி கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு திருத்தணி நமக்கு வந்து கிடைச்சிச்சு. இப்படி தமிழர்கள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும், அதாவது தமிழ்நாடு எல்லையில் உள்ள இப்போ இப்போ பார்க்கக்கூடிய தமிழக எல்லைகளாக இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தையும் தமிழர்கள் இருக்க பகுதிகள் எல்லாமே வந்துட்டு தமிழகத்தில் இணைவதற்கு காரணமே வந்துட்டு ம பொ சி அவர்களால் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு வந்துட்டு கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் உருவாக்கியவர் வந்துட்டு ம பொ சி சிவஞானம் அவர்கள் தான். இவர் ஏற்படுத்தி விட்டு போன இந்த கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இப்போ வரைக்கும் வ உ சி அவர்களுக்கு வந்துட்டு ஒரு சிறந்த பெயராகவே வந்துட்டு பார்க்கப்படுது. ம பொ சி அவர்கள் வந்துட்டு அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த வருடம் வந்துட்டு இயற்கை எய்துறார். இப்போ உள்ள அரசியல்கள் வந்துட்டு என்னதான் வந்துட்டு தமிழறிஞர்கள், தமிழ் கவிஞர்கள், அப்புறம் இப்படி பல பெயர்கள் வந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்தாலும் சிலம்பு சிலம்பு செல்வன் அப்படின்னு போட்டக்கூடிய ம பொ சி தான் வந்துட்டு உண்மையான தமிழன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழகத்துக்காக வேண்டி அவர் போராடிய போராட்டங்கள் அதிகம்.
நிறைய பேர் நான் தான் தமிழன், நான் தான் தமிழர் அப்படின்னு மார்தட்டி கொண்டவங்களுக்கு மத்தியில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை நமக்கு தமிழனாக வாழ்ந்து நமக்கு இந்த தமிழகத்தை பெற்றுக் கொடுத்த ம பொ சி அவர்களுக்கு எப்பயுமே வந்துட்டு இந்த தமிழ் மக்களும் தமிழர்களும் வந்துட்டு தலை வணங்கி இருக்கணும். நன்றி, வணக்கம்.